அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில ஆண்டுகளா பார்க்கும்போது இந்த தமிழ்நாடு அரசியல் மிக கேவலமா இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அஜெண்டா வச்சுட்டு ரொம்ப கான்செப்சுவலா ரொம்ப போயிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி பில்ட் ஆகுறதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் களமே வேற. இப்போ இந்த டெக்னாலஜி வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே எப்படி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு IT wing வச்சுக்கிறது, ஒரு ப்ரொமோஷன் டீம் வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஒரு அஜெண்டாவை வச்சுட்டு இன்னைக்கு இதை தான் பேசணும், இன்னைக்கு இதை தான் ஃபோக்கஸ் பண்ணணும், இதை தான் டார்கெட் பண்ணணும் அப்படின்னு சொல்ற ஆங்கிள் தான் அவங்க ஒர்க் பண்றாங்க. அப்படி சமீபத்துல இப்போ ரீசெண்டா ஒரு பிரச்சனை நடந்துச்சு. Anna University யில ஒரு பெண்ணுக்கு பிரச்சனை நடக்குது. எல்லாருமே கொதித்து எழ வேண்டிய ஒரு விஷயம், ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அது நடந்திருக்கவே கூடாது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதிர்கட்சிகள் சரமாரியா கேள்வி கேட்கணும், பிரச்சனை பண்ணணும், இன்னைக்கு ஆளும் கட்சியை எதிர்நோக்கி பல கேள்விகளை முன்வைக்கணும். அப்பதான் நாளை இந்த தவறு நடக்காது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இத காரணமா வச்சு பல அரசியல் ஸ்டண்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப கேவலமா இருக்கு. ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க, அந்த பெண்ணுக்கான அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு நியாயத்தை பெற்று தரணும்னு எல்லாருமே போராடுறாங்க. இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட மனநிலையே தெரியாம அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றத யோசிக்காம உங்களுடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக, உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக பல பொலிட்டிக்கல் ஷோஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்களை மென்டலி டிஸ்டர்ப் பண்றீங்க. அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரியான ஒரு டிஸ்டர்பன்ஸ் நமக்கு இருக்கும் மென்டலின்றதை யாராவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பார்த்துட்டு இந்த விஷயத்த நம்ம எப்படி லீகலி ப்ரெஷர் பண்ணணும் கவர்மெண்ட்டை, எந்த மாதிரி வந்துட்டு சட்டப்படி நம்ம இதை எப்படி வந்து நம்ம இந்த விஷயத்தை அடுத்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். ஆனா அதுலயே நின்னுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா டார்கெட் வேற எங்கேயோ போகுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, திரு அண்ணாமலை, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அந்த பெண்ணுக்கு நடக்கப்பட்டது கொடுமையான விஷயம், அதனால நான் என்ன பண்ண போறேன்னா சாட்டையை வச்சு நான் அடிச்சுக்க போறேன், இந்த திமுக அரசாங்கத்தை நான் அகற்றணும்னு சொல்லிட்டு சாட்டையை வச்சு அடிச்சுக்க போறேன் அப்படின்றாரு. சாட்டையை வச்சு அடிக்கிறாரு. முதல்ல வந்து ஒரு 6 அடி அடிக்கிறாரு. 7வது அடி அடிச்சோன்னா அவருக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு தொண்டர் வந்து அவரை தடுத்து கட்டி பிடிச்சி நிறுத்துறாரு, தலைவரே வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. அது ஏன் முதல் அடியிலே நிறுத்தல? அப்போ என்ன அப்படின்னா கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட். நான் இதை பண்ணுவேன், 6 அடி அடிப்பேன், 7வது அடியை நீங்க வந்து தடுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம மீடியாவை சந்திப்போம், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட். இது அவர் மட்டுமா பண்ணாரு? மாற்றம் மாற்றம்னு பேசிட்டு இருக்காரு ஒருத்தர், நாம் தமிழர் கட்சி சீமான். அவர் என்ன பண்றாரு, நான் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறேன்றாரு. ஒரு நாள் நடத்துறாரு, ஓகே, நல்ல விஷயம். அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்த உடனே காவல்துறை அவரை தடுக்கிறாங்க. அதே போல திரு சௌமியா அன்புமணி அவங்க, அதாவது அன்புமணி ராமதாஸோட மனைவி, அவங்க நானும் வந்து நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன் அப்படின்னு போறாங்க. இவங்க எல்லாருக்குமே தெரியாதா? நீங்க போறதுக்கு முன்னாடி அந்த ஆர்ப்பாட்டம் நடக்கக்கூடிய இடத்துல காவலர்கள் நிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதா அங்க போனா உங்களை தடுப்பாங்க, கைது பண்ணுவாங்கன்னு? அங்க போயிட்டு ஒரு பஸ்ல ஏறி நின்றுட்டு நீதியை பெறும் வரை போராடுவோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு வந்து நீதியை பெற்று தரணும், உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உண்டாக்கணும் அப்படின்னா மெரினா கடற்கரையில போயிட்டு யாராவது ஒரு அரசியல்வாதி சாகும் வரை உண்ணாவிரதம் இல்லையா, இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் தண்ணீர் குடிக்க மாட்டேன், உணவு அருந்த மாட்டேன், இங்கேயே தான் உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு போய் உட்கார வேண்டியதானே. அப்போ உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாம உங்களுக்கு ஃபேவரா ஒரு நாள் போட்டோ ஷூட் மாதிரி இல்ல வீடியோ ஷூட் மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டு நீங்க போவீங்க. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இந்த ஆர்ப்பாட்டம் நடக்கிறதுக்கு வள்ளுவர் கோட்டத்துல சீமான் அவர்கள் அனுமதி கேட்கிறாரு, அனுமதி மறுக்கப்படுது. மீறி தடையை உடைச்சு நான் ஆர்ப்பாட்டம் பண்ணுவேன்ட்டு அங்க போறாரு. அந்த இடத்துல அங்க போயிட்டு அவரை வந்து காவல்துறை வந்து கைது பண்ணி ஒரு மண்டபத்தை அடைக்கிறாங்க. அந்த மண்டபத்துல போயிட்டு இவர் திமுக அரசாங்கத்தை பேசுறத டைவர்ட் ஆயிட்டு அவருக்கும் இன்னொரு காவல்துறை அதிகாரிக்கும் தனிப்பட்ட மோதல் போக்கு ஒண்ணு இருக்கு, அதை பத்தி அந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. சீமானும் அதை டைவர்ட் பண்றாரு, ஊடகமும் அதை டைவர்ட் பண்ணுது. இந்த பிரச்சனை நடந்தது சென்னையில. ஆனா குஷ்பு மதுரையில போயிட்டு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவங்கள கைது பண்றாங்க. உங்களுக்கும் தெரியாதா அந்த இடத்துல போனா கைது பண்ணுவாங்கன்னு? உடனே இது ஒரு பிரேக்கிங் நியூஸ். என்னன்னா குஷ்பு கைதாவாரா மாட்டாரா, அதுவும் இன்னைக்கு விஷயம். எதிர்கட்சிகள் எல்லாருமே இந்த ஸ்டண்ட் பண்றாங்க அப்படின்னா இன்னைக்கு ஆளும் கட்சியில கூட இருக்கிற கூட்டணிகள், ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா திருமாவளவன் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட நம்ம எந்த ஒரு குரலையும் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா கடந்த ஒரு ஐந்தாண்டு காலமாவே அவர் எப்படி இருக்காருன்றது நமக்கு தெரியும். ஏன்னா அவர் கம்ப்ளீட்டாவே அண்ணா அறிவாலயத்துக்குள்ள குடியேறிட்டாரு, பால் காய்ச்சி அவர் குடி புகுந்துட்டார் உள்ளுக்குள்ளேயே. அதனால அவர்கிட்ட நம்ம எதையுமே எதிர்பார்க்க முடியாது. ஆனா என்ன சொல்லுவாருன்னா, எங்க அநீதி நடந்தாலும் விசிகா குரல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதல்ல அது விசிகான எங்களுக்கே சந்தேகமா இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? திமுகவின் முழுமையான ஒரு ஐடிவிங்க நீங்க மாறிட்டீங்க. உங்க கட்சி சார்ந்தவங்க உங்க கட்சி கருத்துக்களை முன்வைக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா திமுகக்கு முட்டு அப்படி கொடுக்குறாங்க. அப்போ உங்க கட்சியின் பேரே விசிகாவா இல்ல விசி திமுகவான்ற கேள்வி எழுந்துட்டே தான் இருக்கு. அதனால நம்ம அவரை ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேணாம். அவர் என்னைக்குமே பேச போறது இல்ல. அது போல இப்போ நம்ம எல்லாருமே அவ்வளவு மதிப்பு வச்சிருந்த ஒரு மனிதர் திரு வைகோ அவர்கள் 2016ல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியை அமைச்சு அவர் என்ன சொன்னாரு? திமுகவை தோற்கடிக்காம நான் ஓய மாட்டேன்னாரு. எப்போ? 2016ல. இப்ப 2025, 2 நாள் முன்னாடி ஏதோ ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. என்ன தெரியுங்களா? திமுகவை தோற்க விட மாட்டேன் நான் உயிரோடு இருக்கும் வரை. இப்ப எதை நாங்க நம்புறது? அந்த வைகோ பொய்யா இல்ல இந்த வைகோ பொய்யா, இல்ல அப்ப வச்ச தத்துவம் உண்மையா இல்ல இப்ப வச்ச தத்துவம் உண்மையா? கூட கூட்டணின்றதுக்காக எல்லாத்துக்கும் ஜால்ரா போட்டுட்டு ஜிங்சான் தட்டக்கூடாது இல்லையா? தப்புனா தப்பு, அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்போம்னு சொன்னா பத்தாது, செயல்படுத்தணும் இல்லையா? சும்மா வந்துட்டு டிராமா பண்ற மாதிரி வேன்ல ஏறிட்டு நாங்க ஓய மாட்டோம் ஓய மாட்டீங்கன்னா இனிமேல் டெய்லி இப்போ உட்காந்து வள்ளுவர் கோட்டத்துல போராட்டம் பண்ண போறீங்களா? இந்த பிரச்சனைக்கு இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் தினமும் போய் போராட்டம் பண்ண போறீங்களா? இன்னைக்கு மீடியால வரணுன்றதுக்காக தானே பண்றீங்க. இந்த பொலிட்டிக்கல் டிராமாவெல்லாம் விட்டுருங்க. அப்போ என்னன்னா திட்டமிட்டு மீடியாவும் சரி அரசியல்வாதிகளும் சரி திட்டமிட்டு டைவர்ட் பண்றாங்க நம்மள, மக்களை. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது அதுதான், நம்மளை சுத்தி என்ன நடக்குது, எந்தெந்த விஷயங்கள் நம்ம உற்று நோக்கணும்னு சொல்றேன் பாத்தீங்களா? இப்போ நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு பிரச்சனை குஷ்பு கைதா, சௌமியா அன்புமணி கைதா, சீமான் மண்டபத்தில் அடைப்பா, இல்ல இந்த Anna University பிரச்சனையா? எது மேஜர் ப்ராப்ளம்ன்றது நமக்கு புரியணும்ல. ஆனா இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? டைவர்ட் பண்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு சுயநலம். சீமான் அவர்களுக்கு அவரோட இமேஜை பில்டப் பண்ணணும், அன்புமணி ராமதாஸ் மனைவி அவர்களுக்கு புதுசா வந்திருக்காங்க, அவங்களோட இருப்பிடத்தை காட்டணும். குஷ்பு அவர்களுக்கு ரொம்ப நாளா காணாம போயிட்டாங்க, எங்க ஒளிஞ்சிருந்தாங்க தெரியாது. இப்போ திடீர்னு வெளிச்சத்துக்கு வரணும், அப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். இதுல ஒரு கொடுமையும் கொடுமை என்னன்னா, இந்த அதிமுக இவ்வளவு நாளா அதிமுக பொறுத்த வரைக்கும் என்ன தெரியும்ல, பிஜேபியை பத்தி எதுவுமே பேசாது. ஆனா பிஜேபி எதிர்க்கும், எப்படி எதிர்க்கிற மாதிரி நாடகம் போடும். ஆனா இந்த பொண்ணு பிரச்சனை ஒண்ணு நடந்துருச்சு Anna University விஷயத்துல, இதை வச்சுக்கிட்டு அறிக்கை விடுறது என்ன, ஆர்ப்பாட்டம் பண்றது என்ன, இதையும் தொடர்ச்சியா பண்ண மாட்டீங்க. நான் என்ன ஒரு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன், இத்தனை அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு கொதித்து எழுதுறீங்கல்ல, தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே கார்ல பயணம் பண்றீங்க, சாலைகள் எப்படி இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். சாலைகளை சரி செய்ய என்னைக்காவது இப்படி இறங்கி தெருவுல போராடி இருக்கீங்களா? ஏன் அதுல பெரிய இமேஜ் கிடைக்காது உங்களுக்கு. என்னைக்காவது ரோட ஸ்தம்பிக்கிற அளவுக்கு ரோட போய் பிளாக் பண்ணிருக்கீங்களா? இந்த ரோட சரி செய்யற வரைக்கும், சீரமைக்கிற வரைக்கும் நாங்க இதுல பயணம் பண்ண மாட்டோம் அப்படின்னு தடுத்து நிறுத்தி ஏதாவது பண்ணிருக்கீங்களா? எதுவுமே பண்ணது கிடையாது. ஒரு விஷயத்தை வச்சு அதை பில்டப் பண்ணி நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம கட்சிக்கு என்ன இமேஜ் கிடைக்கும், நமக்கு என்ன பிளஸ் கிடைக்கும், இவரை வச்சு கட்சி வளர்ந்துச்சா வளரலையா, இந்த நோக்கத்துல மட்டும்தான் இருக்கீங்க. மக்கள் பிரச்சனையா இருக்கீங்க, மக்கள் சேவையா செய்யறீங்க. எல்லாருமே எதிர்கட்சின்ற பேர்ல நீங்க எல்லாருமே எதிர்கட்சியா தானே செயல்பட்டு இருக்கீங்க. நீங்க இவ்வளவு கத்துறீங்க, இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, அங்க ரூலிங் கவர்மெண்ட் என்ன பண்ணுது, காதுல பஞ்ச வச்சுட்டு படுத்திருக்கு, ஏதாவது கண்டுக்குச்சா உங்களை? அப்போ என்ன பண்ணணும்? அப்ப நாங்க கேள்வி கேட்க கூடாது அப்படி கிடையாது. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நேர்மையான அரசியலை பண்ணுங்க, மீடியா ஷோக்காக எதுவும் பண்ணாதீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியுமா? உங்க யாருக்கும் தெரியாது, காமராஜர்னு ஒருத்தர் இருந்தாரு, அது படிச்சிருந்தா தெரியும். காமராஜர்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தாரு. அவர் ஆட்சியில ஒரு பிரச்சனை வருது, எதிர்கட்சிகள் எல்லாருமே அவரோட அலுவலகத்தின் வாசல்ல நின்று ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. அவர் உடன் இருந்த போலீஸ் அதிகாரிகள் சொல்றாங்க, ஐயா உடனடியா நாங்க போயிட்டு அவங்களை அப்புறப்படுத்திடுறோம், இல்லைங்க இருந்தா தேவையில்லாத சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு. அதுக்கு காமராஜர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இப்படி இருந்தா மட்டும்தான் ஒரு ஆளும் அரசாங்கம் சரியா செயல்படும். அவங்க வெளியில நின்று இந்த மாதிரி குரல் கொடுத்தாதான் எனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, எனக்கு கீழே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸும் சரி, நானும் சரி சரியா வேலை செய்வோம். அவன் என்ன வேலை செய்ய தூண்டுறான், அவன் போராடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனாரு. இவர் தலைவர். இன்னைக்கு இருக்கிறவங்க வாயை ஆணு திறக்கும் போதே பிடிச்சி உள்ள போட்டுறீங்க இல்லையா? என்ன நடக்குது? அவ்வளவு தானே நடக்குது. இந்த மாதிரி இந்த ஒரு டிராமாட்டிக் பாலிடிக்ஸை கைவிட்டுட்டு ஒரு ஆரோக்கியமான அரசியல் எல்லாருமே பண்ணுங்க. மக்கள் நாம தான் முட்டாளாயிட்டே இருக்கோம், இவங்க கோமாளித்தனம் பண்ணிட்டே இருக்காங்க, நம்ம கோமாளிகள் ஆகிக்கிட்டே இருக்கோம். இந்த மீடியாவை வச்சுட்டு ஒரு ஸ்டண்ட் பண்றது, இவர்களையே முன்னிறுத்தி காட்டுறது, பிரேக்கிங் நியூஸ் பின்னாடி ஒரு பிஜிஎம் போட்டுட்டு அன்புமணி ராமதாஸ் கைதா, சௌமியா அன்புமணி கைதா, சீமான் கைதா, காரில் ஏறி விட்டாரா, வேனில் அவர் ஏற்றி எங்கே கொண்டு போறார்கள், ரகசிய விசாரணையா, எத்தனை நாளைக்கு இப்படியே ஏமாத்துவீங்க? ஒரு ஆளும் அரசாங்கத்தின் அமைச்சர் வீட்டுல ஒரு ரைடு நடக்குது, மிகப்பெரிய ரைடு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு ரைடு நடக்குது. அந்த ரைடை பத்தி ஒரு பக்கத்துல போடுறீங்க விஷுவல்ஸ்ல.
ஆனா குஷ்பு கைதான்றதை 10 பக்கத்துக்கு போடுறீங்க. மீடியா எந்த அளவுக்கு துணை போகுதுன்னு பாருங்க. டைவர்ஷன் ஆஃப் பாலிடிக்ஸ் தான் இது. இப்படி டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி இந்த கோமாளித்தனத்தை இன்னமும் எவ்வளவு நாளைக்கு நம்ம வேடிக்கை பார்க்க போறோம்னு தெரியல. இது நம்மளோட தலையெழுத்து, இதை என்ன பண்ண முடியும் அப்படின்னு கடந்து போனா கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். ஒரே ஒரு யதார்த்தமான விஷயம் தான், இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் சரி மக்களும் சரி, அடுத்த தலைமுறைக்கு உண்மையா இருங்க. அடுத்த தலைமுறைக்கு உண்மையா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க உண்மையிலேயே ஒரு நல்ல அரசியலை, ஆரோக்கிய அரசியலை நீங்க பண்ண முடியும். அது வரைக்கும் சேவை மனப்பான்மை இல்லாத பொழுது உங்களை என்னைக்கு வந்து ஒரு தத்துவத்தை தாங்காம ஒரு தனி மனித துதிப்படுறதை நிறுத்துனீங்களோ அன்னைக்குதான் தமிழகத்தில் ஒரு நல்ல அரசியல் பிறக்கும். நன்றி.